அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த கிளாஸில் மேக்ஸ், சரியா? ஸோ நம்ம டெய்லி ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஆட்கள் மற்றும் நாட்கள் இருந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க இருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஏ ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பார். அதே வேலையை பி 20 நாட்களில் முடிப்பார். சரியா? ஸோ ஏ மற்றும் பி சேர்ந்து 3 நாட்கள் வேலை செய்த பின் ஏ விட்டு சென்று விட்டார். ஓகேவா? மீதி வேலையை பி முடிக்க தேவைப்படும் நாட்கள். சரியா? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ என்ன சொல்கிறாங்க? ஏ ஒரு வேலையை 12 நாள் செய்கிறாராம். சரியா? ஸோ அதே வேலையை பி 20 நாள் செய்கிறாராம். ஸோ ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை 3 நாள் செஞ்சதுக்கு அப்புறம் ஏ வந்து போயிடுறாரு. சரியா? ஸோ மீதி இருக்கிற பி வந்து ஏ விட்டுட்டு போன வேலையும் சேர்த்து செஞ்சு முடிக்க எவ்வளவு நாள் ஆகும்? சரியா? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ சால்வ் பண்ணலாமா? சொல்யூஷன். ஸோ ஏ ஒரு வேலையை 12 நாளில் செஞ்சு முடிக்கிறார். பி ஒரு வேலையை 20 நாளில் செஞ்சு முடிக்கிறார். சரியா? ஸோ ஏ ப்ளஸ் பி, ஏவும் பியும் சேர்ந்து 3 நாளில் 3 நாள் வேலை செய்கிறாங்க. 3 நாள் வேலை செஞ்சதுக்கப்புறம் ஏ சென்று விடுகிறார். இல்லையா? ஸோ ஏபி ரெண்டு பேரும் 3 நாள் வேலை செஞ்சு ஏ வெளியே போயிடுறார். சரியா? ஸோ மீதி இருக்கிற வேலையும் பி எத்தனை நாளில் செஞ்சு முடிக்கிறார்? சரியா? இதுதான் கேள்வி. So first A plus B பண்ணிக்கலாமா? 1/12 ப்ளஸ் 1/20 இல்லையா? ஸோ 12க்கும் 20க்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 2 6 2 are 12, 10 2 are 20, திரும்பி 2 3 2 are 6, 5 2 are 10. So 2 2 are 4, 4 3 are 12, 12 5 are 60. சரியா? ஸோ எல்சிஎம் இங்கே 60 வந்துருச்சு. ஸோ கீழே 60 வச்சுக்கிட்டோமா? ஸோ மேலே எத்தனை பண்ணால் வரும்? 5 12 are 60 வருமா? 3 20 are 60 வருமா?
8/60. சரியா? ஸோ 8/60 வந்துடுச்சா? ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? 3 நாள் வேலை செஞ்சதுக்கப்புறம் ஏ வந்து போயிடுறாரு இல்லையா? ஸோ 3 நாள் போட்டுக்கிட்டிங்கன்னா அடிச்சிங்கன்னா என்ன வரும்? 1 3 3, 2 3 6, 20 இல்லையா? ஸோ 8/20ன்னு வந்துடுச்சா? ஸோ 8/20 வந்து வேலை செஞ்சுருக்காங்க. 20ல் 20 பங்கு வேலையில் 8 பங்கு தான் முடிஞ்சிருக்கு. 20ல் 8 பங்கு முடிஞ்சிருக்குன்னா மிச்சம் எத்தனை பங்கு இருக்குது? ஸோ இன்னும் 12 பங்கு செய்ய வேண்டியிருக்கு. ஸோ அந்த 12ஐயும் சேர்த்து யார் தான் 12 பங்கு செய்கிறது யார் தான்? பி தான் செய்கிறாரு இல்லையா? ஸோ 12/20 ஹோல் டிவைடட் பை பி வந்து ஒரு நாள் வேலை என்ன? 20. சரியா? ஸோ 1/20. ஸோ இந்த 20க்கும் இந்த 20க்கும் கேன்சல் ஆகிடுமா? ஸோ 12 டேஸ். சரியா? ஸோ பி வந்து 12 டேஸில் அந்த வேலையை முடிக்கிறார். சரியா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் நாளைக்கு ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.